அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாளுங்க. அதாவது நாளைக்கு வரலட்சுமி நோன்பும் இருக்குது. அது கூடவே 888 அப்படின்ற portal டே, அதாவது பிரபஞ்ச வசிய நாள். இது போல் நாள் இனி வருமா வராதா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாள். அதாவது இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு இருக்கிறது. நீங்கள் என்ன கேட்டாலும் நிச்சயமாக பிரபஞ்சம் கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான நாள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8/8/2025. இந்த நாள் ஏன் மிகவும் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 888 portal அப்படின்ற ஒரு portal இருக்குது. அதாவது பிரபஞ்சத்திற்குரிய ஒரு நாள். அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாள் பார்த்தீங்கன்னா 8, மாதம் பார்த்தீங்கன்னாலும் 8, வருஷம் 2025. இதை செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா 8. அதாவது 888 இணையக்கூடியது. அதாவது ஒரு நம்பர் ரிப்பீட்டடாக வர்றதை தான் நம்ம வந்து ஏஞ்சலுக்குரிய நாள், பிரபஞ்சத்திற்குரிய நாள்னு சொல்கிறோம். 2 முறை 8 வருது. அது கூடவே பௌர்ணமியில் இந்த நாள் வருது. அதாவது 888 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்திற்குரிய எண். அதாவது தெய்வ சக்திகளை ஒருங்கிணைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8. இன்னொரு அற்புதமான ஒரு சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா lion gate portal அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த lion gate portal அப்படின்றது சூரிய கிரகம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு நாளும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், லைனை குறிக்கக்கூடியது, சிம்மத்தை குறிக்கக்கூடியது. அதனால் லைனோட, அதாவது சிங்கத்தோட பவரும், அதாவது அனிமலோடைய பவரும் அதிகமாக இருக்கும். பௌர்ணமியாகவும் இருக்குது, portal தினமாக இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு, அதாவது மகாலட்சுமி தாயாரை வழிபடக்கூடிய ஒரு நாளும் இருக்குது. அதாவது துர்க்கை அம்மனின் வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம். அந்த அளவுக்கு இந்த நாள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். அதனால் இந்த நாளை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. நாளைக்கு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது உங்களுடைய 8 வேண்டுதலையும் இது நிறைவேற்றி தரும். போன வருடத்தில் வந்து இந்த 888 portal வந்தப்போ ஒரு சகோதரி வந்து 8 வேண்டுதலை எழுதி வச்சு 7 பிரார்த்தனை நிறைவேறிச்சு அப்படின்னு கமெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. முழுக்க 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 நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய 8 விதமான மிகவும் முக்கியமான 8 விதமான வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இன்று பார்த்தீங்கன்னா 4 விதமான மெத்தடு நான் சொல்கிறேன். இதில் உங்களால் எது செய்ய முடியுதோ, 4 செய்தாலும் சரி, 4ல் ஏதாவது ஒன்று செய்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா.
இந்த ஒரு மெத்தடை நீங்கள் நாளைக்கு காலையில் 8 மணிலேருந்து 8:30க்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். அதே போல் இரவு நேரத்தில் வரக்கூடிய 8லேருந்து 8:30 மணிக்குள்ளேயும் நீங்கள் செய்யலாம். சப்போஸ் அந்த ஒரு பர்டிகுலர் நேரத்தில் எங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் உங்களுக்கு நாளை முழுக்க இந்த portal இருக்குது, அதாவது 888 portal இருக்குது. நாளை மறுநாளும் 9 ஆகஸ்ட் இந்த 2 நாளும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தினம். அதாவது நாளைக்கும் நீங்கள் இதை செய்யலாம், நாளை மறுநாளும் செய்யலாம். பர்டிகுலர் டயத்தில் செய்ய முடியலன்னா அந்த நாள் முழுக்க உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தாராளமாக செய்யலாம். முதல்ல நாளைக்கு காலையில் தூங்கி எழுந்த உடனே இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் செய்யுங்க. அதாவது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும். தூங்கி எழுந்தவுடன் நீ உங்கள் வீட்டில் நீங்கள் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது உங்கள் பெட்ரூமில் இருந்தாலும் சரி, ஹாலில் இருந்தாலும் சரி, இல்லை பாத்ரூமில் இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் தூங்கி எழுந்து அங்கே போய் நேராக அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நில்லுங்க. உங்களுடைய வலது கையில் வந்து தண்ணீரை தொட்டு, அதாவது மோதிர விரல் இருக்க பாருங்கள், வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரலால் தண்ணீரை தொட்டு 888 அப்படின்ற நம்பரை, இந்த பிரபஞ்ச நம்பரை அந்த கண்ணாடியில் எழுதிடுறீங்க. எழுதிட்டீங்க இல்லையா? அந்த 888 பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்க. அதாவது ஒரு பிரார்த்தனையும் சொல்லலாம், இல்லை 2-3 பிரார்த்தனையும் சொல்லலாம், 8 பிரார்த்தனையும் நீங்கள் சொல்லலாம். நடந்து முடிஞ்சது போல் சொல்லணும். சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் நினைத்த வேலை எனக்கு ஒரு 30,000 சம்பளத்தில் எனக்கு கிடைத்து விட்டது, நான் நல்ல முறையில் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டேன். அதே போல் நான் கேட்ட பணம் ஒரு 20,000 பணம் எனக்கு நல்ல முறையில் கிடைத்து விட்டது. போல் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா என்னுடைய உடம்புல இருக்கிற இந்த பிரச்சனை முற்றிலும் நீங்கி விட்டது இப்படின்னு கூட நீங்கள் தண்ணீரை தொட்டு 888 அப்படின்னு கண்ணாடியில் எழுதியிருக்கீங்க. அந்த 888 கண்ணுக்கு நீங்கள் எழுதியிருக்கிறது போதும். அந்த கண்ணாடியை பார்த்து இந்த வேண்டுதலை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை நீங்கள் பார்க்க போயிடலாம். அதாவது இது பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலையும் 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே செய்யலாம், இரவு நேரத்திலும் 8:30லேருந்து 8:30 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். 9ஆம் தேதியும் நீங்கள் செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொட்டை மாடி இல்லை பால்கனி இல்லை உங்களுக்கு எங்கே இடம் வசதியாக இருக்கோ, இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியில் பார்க் மாதிரி இருந்தால் அந்த இடத்துலையுமே 8 அப்படின்ற வடிவில் நீங்கள் நடக்கணும். நம்ம 8 உடற்பயிற்சி செய்வோம் இல்லையா, நம்ம வாக்கிங் பண்ணுவோம் இல்லையா 8ல், அதே போல் 8 நீங்கள் மனசில் இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை சின்னதாக 8 போல் நீங்கள் வரைஞ்சாலும் சரி, அது போல் நீங்கள் வரைஞ்சிட்டு அதற்கு மேலே 8 முறை நீங்கள் நடக்கணும். அப்படி நடக்கும்போதும் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மனசில் நீங்கள் சொல்லிக்கொண்டே, அதாவது நடந்து முடிஞ்சது போலயே நீங்கள் மனசில் சொல்லிக்கொண்டே அந்த 8ன் மேலே நடக்கணும். இப்போ இது போல் 8 போட்டுட்டு அது மேலே 8 முறை நீங்கள் நடங்க. முடிஞ்சால் நடங்க, இந்த பரிகாரம் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாளை நாள் முழுக்க உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடமா இருந்தாலும் சரி, உள்ளங்கையில் எழுதாமல் அந்த கையில் ஏதாவது ஒரு இடத்துல ரெட் கலர் பெண்ணால் 888 அப்படின்ற நம்பரை எழுதுங்க. சப்போஸ் உங்ககிட்ட ரெட் கலர் பெண்ணை மார்க்கர் ஸ்கெட்ச் பண்ணி இல்லைன்னா ப்ளூ கலரால் எழுதுங்க. நாளைய நாளில் நீங்கள் ரெட் கலரை யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக பிரபஞ்சத்துடைய சக்திகள் ஈர்க்கப்பட்டு நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கும். அதனால் நாளை நாள் முழுக்க உங்கள் கையில் 888 அப்படின்ற நம்பரை எழுதி அதை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியாவிட்டாலும் சரி, அனைவரும் வீட்டில் நம்ம அடிக்கடி தண்ணீர் குடிப்போம் இல்லையா? அதாவது சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிப்போம், காலையில் எழுந்த உடனே நம்ம தண்ணீர் குடிப்போம். நாளைக்கு காலையில் எழுந்து நீங்கள் தண்ணீர் குடிக்கும்போது, அதாவது உங்களுடைய கையில் சுத்தமான ஒரு கிளாஸில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அந்த தண்ணீரை பார்த்து 888 அப்படின்ற நம்பரை 8 முறை சொல்லுங்கள். வெறும் தண்ணீரை பார்த்து 888 888 888ன்னு 8 முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை ஷார்ட்டாக சொல்லிவிடுங்க. அதாவது எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நான் எதிர்பார்த்த பணம் கிடைத்து விட்டது, நான் நினைத்த வரைய மனம் முடித்து விட்டேன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அவங்களுடைய பேரை கூட நீங்கள் சொல்லலாம். இது போல் 8 முறை சொல்லிவிட்டு இதை நடத்தி கொடுத்த பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி அப்படின்னு 3 முறை சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை குடிச்சிடுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் நாளை முழுக்க எப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேறு இது எதுவுமே செய்ய முடியாவிட்டாலும் இந்த ஒரு மெத்தடாவது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிறைவேறாத 8 வேண்டுதலை ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென் இல்லைன்னா மார்க்கர் ஸ்கெட்ச் பென்னால் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ 8 வேண்டுதலையும் நிறைவேறினது போல் நீங்கள் எழுதலாம். இல்லை ஒரு வேண்டுதலையே 8 முறையும் நீங்கள் எழுதலாம். இது போல் எழுதிட்டு அந்த பேப்பரை 4ஆக மடித்து உங்களுடைய 2 கையிலையுமே வச்சுட்டு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் இஷ்ட தெய்வம் உங்கள் குலதெய்வத்திற்கும் நன்றியை சொல்லிட்டு ஏதாவது மெழுகுவத்தி இல்லைன்னா விளக்கில் காமிச்சு அந்த எரிச்சிடுங்க. அந்த பேப்பரை எரித்து அந்த சாம்பலை வெளியில் ஊதி விட்டுடுங்க. இப்படி செய்யும் போதும் நிச்சயமாக உங்களுடைய 8 வேண்டுதலை பிரபஞ்சம் நிறைவேற்றி தரும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.